நடக்கிறப்பவே உங்களுக்கு யூரின் போயிடுதா, இல்லை வந்து ஒரு இருமுனாலோ தும்முனாலோ யூரின் போகிற மாதிரி ஃபீலிங்கோ, இல்லை யூரின் போயிடுதா, யூரினரி இன்கான்டினன்ஸ், அதுக்குன்னு சில எக்ஸசைசஸ் இருக்குது. அதை இப்போ நான் சொல்லித்தரேன். கீகல் எக்ஸசைஸ்னு பேர். இப்படி உட்காந்துக்கிட்டு காலை கொஞ்சம் ஷோல்டருக்கு நேராக இப்படி அகலமாக வச்சுக்கிட்டு, பெல்விக் இருக்குல்லங்க, பெல்விக் ஃப்ளோர் அப்படின்னா நம்ம யூரின் போகிற இடத்துக்கு மேலே இருக்குல்லங்க கிராயின், இதெல்லாம் அந்த இடத்த அண்ட் ஆல்சோ அதை சுற்றி இருக்கிற இடத்த இப்படி டைட் பண்ணுங்க, கண்ட்ராக்ட் பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ் பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. திரும்ப கண்ட்ராக்ட் பண்ணுங்க. 2, 10 கவுண்ட்ஸ் கண்ட்ராக்ட் பண்ணுங்க. திரும்ப ரிலாக்ஸ் பண்ணுங்க. திரும்ப 3, 10 கவுண்ட்ஸ் கண்ட்ராக்ட் பண்ணுங்க எல்லாத்தையும். 1 2 3 4 5 6 7 8 9 10. திரும்ப ரிலாக்ஸ் பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. இது மாதிரி கண்ட்ராக்ட் ரிலாக்ஸ் 7 தடவை பண்ணுங்க. ஃபஸ்ட்டு ஒரு செட் பண்ணுங்க. போக போக உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருந்ததுன்னா 2 செட், 3 செட், 21 தடவை வரைக்கும் பண்ணலாம். கண்ட்ராக்ட்னா வேற ஒன்றும் இல்லைங்க, அந்த இடத்த இப்படி டைட் பண்ணி இன்க்ளூடிங் பெல்விஸ், அப்புறம் ஹிப்பு, பட்டக்ஸ் மசில் எல்லாத்தையும் இப்படி டைட் பண்ணி பிடிச்சிக்கிறது தான் கண்ட்ராக்டு. ஸோ இதில் டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.